இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்றெட்டு மதுரை பொதுவாக்கு. செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி பன்னிரண்டு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, இதனால் இப்பக்குவங்கள் உங்களை ஏன் சில பேர் மட்டும் யான் இங்கு மதுரை அடியவர் இல்லத்தில் அழைத்து உள்ளேன் என்றால், அப்பனே முதலில் நீங்கள் நன்மை செய்தாலும் அப்பனே சில தானங்கள் செய்தாலும் இவை எல்லாம் இப்படித்தான் என்று கூறி அவர்களுக்கு மக்களை திருத்தி வழி நடத்த வேண்டும் என்பேன் அப்பனே. தெரியாதவர்களுக்கு அப்பொழுதுதான் உங்களுக்கு முதல் வகை புண்ணியம். அதை விட்டுவிட்டு ஏதோ பின் அன்னத்தை கொடுத்துவிட்டு அப்பனே இந்தா தின்னு என்று சொன்னால் அப்பனே ஒன்றும் பிரயோஜனமில்லை அப்பா. இதனால் கர்மாதான் அப்பனே. மீண்டும் கடைசியில் வந்து யான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அப்பனே என்ன பலன் அப்பனே. அதனால் தெரியாமல் எதையும் செய்யக்கூடாதப்பா.
வணக்கம் அடியவர்களே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கில் அறிவுறுத்தியபடி கர்மா இல்லாத உயர் முதல் வகை புண்ணியம் பெறும் உயர் ரகசியம். ஒன்று, இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று வாயார அனைவர் முன் சொல்லி பின்னர் சிவபுராணம் அனைவர் முன் ஓதுதல். இரண்டு, எப்படி வாழ வேண்டும் என்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மக்கள் நன்கு வாழ வழி சொல்லுதல். குருநாதர் அளித்த பதினொன்று உறுதிமொழிகளை மக்களுக்குச் சொல்லுதல். மூன்று, அதன் பின்னர் அனைத்து அடியவர்களுக்கும் அன்னதானம் அளித்தல், மகிழ்தல். இதை கெட்டியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்பனே என்று நம் குருநாதர் மதுரை சத்சங்க வாக்கில் உரைத்துள்ளார்கள். எனவே அடியவர்கள் இந்த முறையை கெட்டியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.